தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
என் செல்ல குட்டி.
தூங்கும்போது கூட எவ்வளோ அழகா இருக்கா இல்லம்மா?
வந்ததுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப ஓவராக போகிறாங்க. இங்கே பக்கத்தில் ஒரு மனுஷி உட்காந்துருக்கேன்னு கூட மதிக்கலை. ஆஸ்பத்திரியிலேருந்து வீடு வரைக்கும் பிள்ளைய கையில் கொடுக்க மாட்டேங்கிறாளுகளே. இவங்க ரெண்டு பேராக மாற்றி மாற்றி வச்சுக்கிறாங்க. என் பிள்ளை முகத்தை பார்க்க கூட முடியலை. இந்த சூர்யா ரூமுக்கு வரட்டும், அப்புறம் இருக்கு.
ஆமா ஸ்டெல்லா, இப்போ ஏதாவது சொன்னையா?
ஆ சொல்லிட்டாலும் அப்படியே உங்கள் காதில் கேட்டுரும் பாருங்க. இப்போ என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்களோ அதை மட்டும் பாருங்க.
ஆ ஓகே ஸ்டெல்லா.
அட பாவி மனுஷா, ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன், அதுக்குள்ளே அந்த பக்கம் திரும்பிட்டான். ஸ்டெல்லா, குழந்தை நீ கொஞ்ச நேரம் வச்சிருமா, அத்தை போய் சமையல் செஞ்சுட்டு வந்து வாங்கிக்கிறேன். ஆ சரித்த. அப்பாடி, இப்போயாவது பிள்ளைய கையில் கொடுத்தாங்களே.
ஏ ஸ்டெல்லா, என்கிட்ட கொடு, நான் வச்சிருக்கேன்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே வச்சுருக்கேன். என் செல்லம். அம்மா பாருங்க.
இல்லை இல்லை, அப்பா பாருங்க.
யோ, வாயை மூடிக்கிட்டு பேசாம போயா.
நீ பேசாம போடி.
என் செல்ல குட்டி, அம்மா பாருங்க, இங்கே பாருங்க.
என் தங்க குட்டி, அப்பா பாருங்க. அம்மாவெல்லாம் பார்க்க கூடாது. அம்மா கிட்ட சொல்லிருங்க, அப்பா கிட்ட தான் இருப்பேன்னு.
யோ, இப்போ நீ உத வாங்க போற.
பாரு பாரு, என்கிட்ட தான் இருப்பேன்னு சொல்றா பாரு.
ஓ, அதுக்குள்ளே பேசிட்டா.
ஆமா.
எப்போ சொன்னா? எனக்கு கேட்கலையே.
ஆ அவ அது வந்து அப்பயே சொல்லிட்டா. உனக்கு தான் காதுல விழுகல.
ஆமாம் ஆமாம், எனக்கு விழுகாது. ஏன்னா எனக்கு காது கேட்காது பாருங்க.
அச்சச்சோ, ஆமா ஸ்டெல்லா, அதை மறந்தே போயிட்டேன்.
யோ என்னையா விட்டா ரொம்ப தான் பேசிகிட்டு இருக்க. பேசாமல் அமைதியாக இருந்தால் இரு, இல்லைன்னா எந்திரிச்சு போயா. யாருக்கு காது கேட்காது?
இல்ல எனக்கு.
ஆ அது நீ மட்டும் பிள்ளைய தொட்டு பாரு, உன் கை ரெண்டையும் வெட்டி எரிஞ்சிருவேன். முன்னாடி செல்லம். ஓ, கோவம் வந்துருச்சோ? சரி சரி, போனால் போதும்னு விடுறேன்.
ஸ்டெல்லா, நம்ம பொண்ணு அப்படியே உன்னை மாதிரியே இருக்கால.
இல்லை மாமா, அவள் உங்களை மாதிரியே இருக்கா. மாமா, நான் நினச்சி கூட பார்க்கல.
என்ன ஸ்டெல்லா?
நீங்கள் எத்தனையோ தடவை என்னை லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நான் உங்களை விட்டு விலகி விலகி போயிருக்கேன். ஆனால் இப்போ பாருங்கள், நமக்கும் கல்யாணம் முடிஞ்சு நம்ம கையில் ஒரு குழந்தை வேற இருக்கா. என்னால் நம்பவே முடியல மாமா.
என்னால தான் நம்ப முடியல ஸ்டெல்லா. நான் உன் கழுத்துலயே தாலி கட்டுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
போதும் போதும் மாமா.
உன்ன மாதிரியே ஒரு பொண்ணு பிறந்துட்டா. அடுத்து
அடுத்து
அப்புறம் என்ன? என்ன மாதிரியே ஒரு பையன்.
இப்போ என்ன சொன்னீங்க?
உன்ன மாதிரியே ஒரு பொண்ணு பிறந்துட்டான்னு சொன்னேன்.
இல்லை இல்லை, அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க?
என்ன மாதிரியே ஒரு பையனும் பிறந்தா நல்லா இருக்கும்.
ஓ அப்படியா? நீங்கள் நல்லா உத வாங்க போகிறீங்கன்னு தெரியுது மாமா.
ஏண்டி நான் என்ன பண்ணேன்?
ஃபர்ஸ்ட் உங்கள் பொண்ணை பாருங்க, அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்துக்கலாம்.
ரொம்ப தான் பண்ற.
யார் நான்? இவளை பெற்று எடுக்கிறதுக்கே உயிரே போய் வந்த மாதிரி இருக்கு. என்னோட கஷ்டம் உங்களுக்கு எங்கே புரிய போகுது?
சரி சரி, நீ ஆரம்பிச்சிடாத. நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நைட்டெல்லாம் இவ தூங்க கூட விடலை உன்னை.
அதனால தான் வேகமாக வந்து பார்த்தீங்களோ?
ஆ அது அப்படி இல்லை ஸ்டெல்லா, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு அதான்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப டயர்டாக இருந்திருக்கும். உங்கள் பொண்ணு படுத்தின பாட்டுக்கு நான் தான் டயர்டாகணும். உங்களுக்கு என்ன, நல்லா கொரட்டை விட்டு தூங்குனீங்க, உங்களுக்கு டயர்டாக இருந்துச்சு.
சரி சரி விடு, இன்னைக்கு நைட்டு வேணா நான் பார்த்துக்கிறேன். இப்போ நீ போய் ரெஸ்ட் எடு.
சரி மாமா, அவள் அழுதானா வேகமாக கொண்டு வந்துருங்க சரியா?
சரி ஸ்டெல்லா, என் பொண்ணை எனக்கு நல்லா பார்த்துக்க தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரி.
டேய் செல்லம், இன்னைக்கு உன்னை அப்பா தான் பார்த்துக்க போறேன். நீ நல்ல பிள்ளையா சமத்து குட்டியா அப்பா கிட்ட இருக்கணும். என் செல்லம், சரியா? அம்மாவும் பாவம்ல, இன்னைக்கு அம்மா ரெஸ்ட் எடுக்கட்டும். இந்த செல்ல குட்டிய அப்பாவும் பாட்டியும் நல்லா பார்த்துக்குருவோம்.
என்னடி சின்ன பொண்ணாச்சு உனக்கு? வந்தால் லொடலொடன்னு பேசிக்கிட்டே இருப்ப, இன்னைக்கு என்னமோ அமைதியாகவே இருக்கியே. அது ஒன்றும் இல்லைக்கா, மாமியார்கிட்ட நல்லா டோஸ் வாங்கிட்டு வந்திருக்கா. என்னடி நாலு முடி சொல்கிறது உண்மையா?
மனசே சரியில்லைக்கா.
மனசே இல்லாதவ சொல்கிறா பாருங்க.
ஏ நாலு முடி, உன் நாலு முடிய பிச்சு எரிஞ்சிருவேன் பார்த்துக்கோ.
இதை ஒன்று சொல்லிடு. இந்த பேச்செல்லாம் உன் மாமியார்கிட்ட காட்ட வேண்டியதானே? பெருசாக வந்துட்டா என்கிட்ட பேச. ஏய் அமைதியா இருடி வசந்தி.
எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காக்கா. அதை தொட்டா குத்தம், இதை தொட்டா குத்தம், எங்கே போனாலும் போகாத இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கேற்ற மாதிரி என் புருஷனும் சால்ரா தட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு நாளைக்குனாலும் சால்ரா தட்டுற மாதிரி அவன் மண்டையை தட்டி விடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போதான் அந்த மனுஷனுக்கும் அறிவு வரும். வேலைக்கும் போகிறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல.
பாத்தீங்களாக்கா, நான் சொன்னேனா?
ஆமாம், நீ வந்து என்ன சொன்ன? நான் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் நடந்த விஷயம் பூரா இங்கே வந்துருச்சு போல. எல்லாம் அந்த நாலு முடியாதான் இருக்கும்.
அடியே சின்ன பொண்ணு வசந்தி இப்போ தாண்டி வந்தா, இப்போதான் வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தா. நீயும் அப்படியே வந்துட்ட. ஆமத்த, நல்லா விளக்க மாத்தால அடி வாங்காததான் குறை ஒன்று. இல்லைன்னா இன்னைக்கு சின்ன பொண்ணு அவள் மாமியாக்கரையும் நல்லா துவைச்சி எடுத்திருப்பா. என்னடி சின்ன பொண்ணு?
அக்கா, இவளை பேசாமல் இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா அவளை தான் சொல்லிட்டேன்.
என்னடி பண்ணுவ?
என் காலுக்கு நேராக தான் உட்காந்துருக்க. ஒரு எத்த எத்தனை இப்படியே வாசல் ஓடிடுவேன்.
இவ செஞ்சாலும் செய்வா, திமிரு பிடிச்சவ. எனக்கு எதுக்குமா வம்பு? நான் இனிமேல் வாயவே திறக்க மாட்டேன்.
அதுதான் எனக்கும் நல்லது. யார் வீட்டிலடா பிரச்சனை நடக்கும், யாருக்கிட்ட போய் வத்தி வச்சுட்டு வரலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. உன் புருஷன் அன்னைக்கு ரோட்டில் இழுத்து போட்டு அடிச்சானே, நான் வந்து யார்கிட்டயா சொன்னேன்?
<laughs> இது எப்படி நடந்துச்சு? என்னடி வசந்தி, இதை வந்து என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஆமாம் ஆமாம், சொல்லிட்டாலும் அந்த மனுஷனுக்கு வேற வேலையே இல்லை. சோறு ஆக்கலைன்னு இழுத்து போட்டு அடிச்சிட்டான். சோத்தை ஆக்கலான்னு தாக்கா நினச்சேன். அதான் நம்ம டிவியில் சீரியல் ஓடுதே, அது எந்த சீரியல்த்த? நம்ம கார்த்திகை தீபம் ஓடுதே, அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். நல்லா இருந்துச்சு. சோறாக்க மறந்துட்டேன்டி. அது ஒரு குத்தோன்னு அந்த மனசை இழுத்து போட்டு அடிச்சிட்டான். ஆமாத்த, நீங்கள் பண்ணது தப்பே இல்லை. டிவியை போட்டு உடைக்காம இருந்தாரே மாமா, அது வரைக்கும் சந்தோஷம். ஆமாண்டி, நல்ல வேலை. அன்னைக்கு அப்படித்தான் உட்காந்து நாடகம் பார்க்குறேன்னு சொல்லி டிவியை தூக்கி உடைக்க போயிட்டான். அப்புறம் இந்த சின்ன பொண்ணு வந்ததேன் தடுத்தா. இல்லைன்னா நான் ஆசை ஆசையாக வாங்கின டிவி அவ்வளோதான். நீங்கள் பண்ணுற கொடுமையெல்லாம் தாங்கவே முடியலடி. உங்கள் மேலெல்லாம் கோவப்படவா சிரிக்கவான்னு கூட தெரியல.
எங்களை பார்த்தா உங்களுக்கு கேலியா இருக்கா?
அப்படிலாம் இல்லடி சின்ன பொண்ணு. செம்ம காமெடி பீஸாக இருக்குடி.
உங்களை அங்கதான் டார்ச்சர் பண்றாங்கன்னு இங்க வந்தா இங்க என்னடானா எங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சரிடி சரிடி சின்ன பொண்ணு.
என்னடி அம்மா அனு, வயிற்றுக்குள்ள உன் பையன் என்ன சொல்றான்? எப்பதான் வெளியே வருவானா?
இந்த வீக்கில் தான் டேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னன்னு தெரியல, பெயின் வராமையே இருக்குது. எனக்கும் கொஞ்சம் பயமாக இருக்குத.
ஏன் அனு பயப்படுற? அதான் உன் கூட எல்லாரும் இருக்கோமே. ஆமா, எங்க ரகுவை காணா? நானும் ரகுவை 2-3 நாளா பார்க்கவே இல்லையே.
அது வந்து ஒர்க்கில் கொஞ்சம் பிஸியாக இருக்கான்.
சரி, எங்கேயாவது உன்னை வந்து பார்க்கறானா இல்லையா?
அடியே அதெல்லாம் வந்துருவாருடி.
என்னமோ கேள்விப்பட்டேன் வேறையே.
என்னடி?
ரகுக்கு ஏதோ ஒரு தம்பி இருக்கானாமே.
ஓ அதுவாத்த?
ஆமா ஆமா, நீங்க தான் எதுவுமே சொல்ல மாட்டீங்க. அடிப்பம்புக்கு போகும்போது தான் அரசல் புரசலா என் காதுல விழுந்துச்சு.
அப்படிலாம் இல்லத்த, அத்தை வந்து திடீர்னு தான் சொன்னாங்க.
ஓ, அந்த அம்மா தான் வந்து சொல்லுச்சா? அவனும் ரகு மாதிரி இருப்பானா என்ன? ரகு ரொம்ப நல்ல பையன். அப்புறம் அவன் தம்பி பேர் என்ன? ரக்ஷனா ரசமா?
அத்தை அத்தை அவன் பேர் ரசம் இல்லை, ரக்ஷன்.
ஓ ரக்ஷனா, என்ன பேருடி, வாய்க்குள்ள கூட நுழைய மாட்டேங்குது.
ரக்ஷன் ரொம்ப நல்ல பையன் அத்தை. எனக்கு அவனை நல்லா தெரியும். ரகு மாதிரி தான்.
ஓ அப்படியா? ரகு மாதிரி இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த ஐசு பொண்ணையும் உங்க வீட்லயே கட்டி கொடுத்துருக்கலாம். அவ தான் சரண் பின்னாடி போயிட்டாளே.
அம்மா தாயே போதும், இதோட பேச்ச விடுங்க. அந்த தம்பி ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வருவான், அப்போ கூப்பிட்றேன், வந்து பார்த்துட்டு போ.
ம் சரி.
எனக்கு ரக்ஷன் நினச்செல்லாம் பயம் இல்லத்த. எனக்கு இப்போ பயமெல்லாம் என் டெலிவரியை பார்த்தா தான் பயமாக இருக்குது. என்ன ஆகுமோ தெரியல. ஏன் அனு, சுகப்பிரசவமாக பெற்றுட்டேன்னா நல்லது தானே, அப்புறம் ஏன் பயப்படுற?
ஆமா, நாலு முடி சொல்றதும் கரெக்டு தான். உனக்கு தான் நாங்கள் எல்லாரும் இருக்கோமே.
இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமாக தான் இருக்குது.
பயமா இருக்குன்னா என்ன பண்ண முடியும்? நீ பெத்து தானே ஆகணும். இல்லைன்னா இப்பயும் உன் வயிற்றுக்குள்ளேயே வச்சுக்க போறியா?
அத்தை நான் அப்படிலாம் சொல்ல வரல, அது எல்லாருக்கும் பயமாக தானே இருக்கும், எனக்கு மட்டும் இல்லையே.
நீ சொல்றதும் கரெக்டு தான்.
ஆமாத்த, உங்கள் பொண்ணு எங்கே இருக்கா?
அது எங்க இருக்கும் நேரம்?
என் மாமியா கூட தான் இருக்கும். அவ இப்போ என் பேச்சை கேட்டிருக்கா. எப்போ பார்த்தாலும் அவங்க பாட்டி பின்னாடியே தான் சுத்துறது.
இல்லைனாலும் நீ கூட்டிகிட்டு வந்துருவ பாரு. எப்படா தெரியாமல் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி தான் வருவ. இவெல்லாம் பேசுகிறா.
என்னன்னு தெரியலக்கா, ரொம்ப நேரமா இந்த கால் மட்டும் அரிச்சுக்கிட்டே இருக்கு.
நம்மளை தான் சொல்கிறாளோ?
யார் மேலேயாவது தூக்கி போடலாம் போல இருக்கு.
என்னடி சின்ன பொண்ணு சொல்கிற?
ஆமாக்கா, ரொம்ப நேரமா வலிக்க வேற செய்யுது. என்ன நாலு முடி தூக்கி உன் மேலே போட்டுடலாமா?
அம்மா தாயே பேசாமல் இரு. இனிமே நான் வாயவே திறக்க மாட்டேன். போதுமா?
இப்படி தானே சொல்ற. ஆனால் எப்போ பார்த்தாலும் உடஞ்சி போன டேப் கார்டு மாதிரி உளறிக்கிட்டே தான் இருக்க.
அப்படியா? உடஞ்சி போன ரேடியோ கூட உளருமா? நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிற பற்றி எனக்கு சிரிப்பு தான் வருது.
இவ தான் அனு எப்படி கேள்வி கேட்குறா பாரு.
நான் என்ன கேட்டுட்டேன் அப்படி?
ஆமாம் ஆமாம், நீ ஒன்றுமே கேட்கல. பேசாமல் வாய் மூடிக்கிட்டு உட்காருடி.
சரி சரி சரிடி, உங்கள் சண்டையை விடுங்க.
ஆமாம், இந்த ஐஸ் எங்கே போனாக்கா? நானும் ரொம்ப நேரமாக பார்க்குறேன், ஆளையே காணாமே.
அவள் எங்கத்தான் வீட்டில் இருக்கா? எப்போ பார்த்தாலும் வெளியே ஓடிடுறா. அப்படி எங்கே தான் போவானே தெரில.
என்னக்கா நீங்கள் இப்போ தான் பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க, நிச்சயமாக வேற பண்ண போகிறாங்க. இப்போ போய் வெளியே வெளியே விட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
ஆமாடி, நான் தான் அவளை போக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவள் எங்கே போகிறா? கேட்டால் அந்த சரண் தம்பியை தான் பார்க்க போனேன்னு சொல்கிறா. எனக்கும் வேறு வழி இல்லை, போகாதேன்னு சொல்ல முடியல. அவள் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கா. நானும் இன்னைக்கு அவள் வரட்டும் தான் இருக்கேன்.
சரிக்கா, வேகமாக கல்யாணத்தை பண்ணி வைக்க பாருங்க.
அதுக்கு அவங்க சித்தி தானடி சொல்லணும். அந்த அம்மா என்னடானா எதுவுமே சொல்ல மாட்டேங்குது. சரண் தம்பிக்கிட்ட பேசலான்னு பார்த்தா எங்கே இந்த ஐஷு பேசக்கூட விட மாட்டேங்கிறா. இன்னொரு நாள் அந்த தம்பியை வர வச்சு தான் என்ன ஏதுன்னு கேட்கணும். அம்மா என்ன மானு, நம்ம வேணா ரகுவை விட்டு பேச விடலாமா?
ஆ, இதுவும் நல்ல ஐடியா தான்.
நானும் ரகு தம்பியும் தான் போய் பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரிக்கா, பேசிட்டு சொல்லுங்க. நானும் வீட்டுக்கு போகிறேன். இல்லைன்னா என் மாமியார் வரி பத்திரகாளி மாதிரி ஆடிக்கிட்டு இங்கேயே வந்துருவா.
ஆமாம் ஆமாம், மொதல் எந்திரிச்சு போ.
ஏன் நாலு முடி, நீ மொதல் எந்திரிச்சு வாடி. நான் வரும்போது தான் உன் புருஷன் உன்னை தேடிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. நீயும் போய் சமத்தியா வாங்கிறாத.
ஆ அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குருவோம். நீ மொதல் கிளம்பு. யார் சண்டையை வேணாலும் தடுத்து நிறுத்திடலாம். ஆனால் உங்கள் ரெண்டு பேர் சண்டையை மட்டும் நிறுத்த முடியலடி, பெரும் பாடாக இருக்குது.